இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ நான் பாதி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற எண்ணமே வந்துச்சு. இருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ப்ரைடலுக்கு மேக்கப்புக்கு போயிட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கழுத்து செயினில் தான் அந்த பீட்ஸ்லலாம் மஞ்சள் ஒட்டியிருக்கும். இவங்களுக்கு எப்படி காதில் இருக்கக்கூடிய மாட்டலில் மஞ்சள் ஒட்டுச்சுன்னு தெரியல. ஆனாலும் எங்களுக்கு மாட்டல் ஃபுல்லாகவே மஞ்சளாக தான் வந்திருந்தது, புது மாட்டல். ரொம்ப வருத்தத்தோடு உட்காந்துருந்தேன். வேறு வேறு இன்னொரு ப்ரைடலுக்கு இந்த மாட்டலே எடுத்துகிட்டு போகணும். பார்த்தா ஃபுல்லாக எல்லோவாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஏதாவது ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியும் வேஸ்ட் ஆகிடுச்சு, ஏதாவது ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது ஏடி ஜுவல்ஸ். அப்படி ட்ரை பண்ணணும்னு நினச்சப்ப தான் அசிட்டோன் எடுத்து காட்டனில் நனச்சி லைட்டாக தொடச்சேன். லைட்டாக தொடச்ச உடனேயே கிளியர் ஆகவும் ஷாக்கிங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோவை ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி பீட்ஸோ அதாவது பீட்ஸு ஜ ஸ்டோனில் படாமல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. காட்டனில் அசிட்டோன் எடுத்துக்கோங்க. தாலி கயிறுலலாம் மஞ்சள் ஏற்பட்டிருக்கும், நகையிலலாம் அந்த மஞ்சள் ஒட்டியிருக்கும். அந்த மாதிரி மஞ்சள் ஒட்டி இருந்தது அப்படின்னா காட்டனில் டிஷ்யூ சாரி அசிட்டோன் எடுத்து ஒத்தி ஒத்தி எடுங்க. ரொம்ப தீத்தாதீங்க, லைட்டாக ஒத்தி ஒத்தி எடுத்திங்கனாலே கிளியராக போயிடுது. எனக்கு இது ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. போகுமா போகாதான்ற ஒரு பயத்திலே ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் full and full hundred percentage clear ஆனது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்த ஒரு நகையிலுமே உங்களுக்கு இந்த மாதிரி எல்லோ கலரில் இல்லை சந்தனம்லாம் ஒட்டி இருந்ததுன்னா நீங்கள் ப்ரெஷ் வச்சு எடுத்துடலாம். மஞ்சள் ஒட்டி இருந்ததுன்னா தண்ணி போட்டு வாஷ் பண்ணவே முடியாது. அசிட்டோன் நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் அசிட்டோன்னு சொல்லுவோம். அந்த அசிட்டோன் எடுத்து தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். நேரடியாக உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் காமிச்சிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு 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 க்ளீன் பண்ணினேன். ரொம்ப தீத்த கிடையாது. தொட தொட அந்த எல்லோ கலர் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உண்மையிலே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்றது பாதிக்கு மேலே தான் நான் வீடியோ எடுத்தனாலும் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. First நீங்கள் பார்த்த மாட்டலுக்கும் இப்போயும் உங்களுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள்.